வணக்கம், welcome to SUVAI 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா என்னோடய லேட்டஸ்ட் ரெசிபிஸ் பார்க்குறேங்க. இது வந்து பீக்கங்காய் குழம்பு, பீக்கங்காய் கூட்டுன்னு கூட சொல்லலாம். சூப்பராக இருந்ததுங்க. இது பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு சாதம், தட்டைப்பருப்பு துவரம் பருப்பு ரெண்டும் சேர்த்து செஞ்சுருந்தேங்க. இது எல்லாமே வீடியோவாக கொடுத்துருக்குறேன். என்னோடய SUVAI 6 சேனல்லையே இருக்குது, பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அதே மாதிரி தேங்காய் சட்னிங்க, வரமிளகா சேர்த்து செய்கிறது சூப்பராக இருக்குங்க. எல்லா டிஷ்ஷுக்குமே பொருந்தும். சட்னி யூஸ் பண்ணுற அத்தனை டிஷ்ஷுக்குமே அது பொருந்தும். அடுத்து மட்டன் கிரேவி, டேஸ்டியான மட்டன் கிரேவிங்க, செம்மையாக இருந்தது. இது மட்டன் வறுவல், புரட்டாசி வருதுன்னு காரசாரமாக வறுவல் வேணும்னு பண்ணேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. புரட்டாசிங்கனால இந்த மாதம் பூரா நான்வெஜ் வராதுங்க. வெஜ்ஜில் சூப்பர் சூப்பரான டிஷ்ஷஸ் கொடுக்குறேன். இது பார்த்திங்கன்னா பருப்பும் முருங்கைக்கீரையும், அதாவது பாசி பருப்பு துவரம் பருப்பு முருங்கைக்கீரை சேர்த்து ஒரு குழம்பு வச்சுங்க, கூட்டுன்னு சொல்லலாம், சூப்பராக இருந்தது. அப்புறம் பீட்ரூட் வதக்கல் இது கொடுத்துருப்ப, செமையாக இருக்குங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். Thank you.